அங்க வருது பாருங்க இனோவா. வெறும் மூணு லட்ச ரூபா உங்க கையில் இருந்தா போதும், அந்த வண்டி உங்களுக்கு சொந்தம். இந்த இனோவாக்கு வெறும் மூணு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். இந்த இனோவா பார்த்தீங்கன்னா ஒரு we variant, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட வந்திருக்கு உங்களுக்கு. இந்த இனோவா பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஃபேன்சி நம்பரோட கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த இனோவாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸு, ஏபிஎஸ் பிரேக்கு, ஏசி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. சென்ட்ரல் லாக்கும் வந்துடும் உங்களுக்கு. ப்ரீமியம் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நாலு டயரும் நல்லா நச்சுன்னு இருக்கு. எடுத்தா ஒரு ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. இப்போ இந்த இனோவா பார்த்துட்டிங்கன்னா we variant, diesel, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனர் ஓனர்ஷிப்பில் இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. இந்த இனோவாக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பத்து லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஓம் கார்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.